கலித்தொகை - மருதக் கலி அரிநீர் அவிழ் நீலம் அல்லி அனிச்சம் புரி நெகிழ் முல்லை நறவோடு அமைந்த தெரி மலர்க் கண்ணியும் தாரும் நயந்தார் பொரு முரண் சீறச் சிதைந்து நெருநையின் இன்று நன்று என்னை அணி அணை மென் தோளாய். செய்யாத சொல்லிச் சினவது இங்கு எவன் ஐயத்தால் என்னைக் கதியாதி தீது இன்மை தெய்வத்தான் கண்டி தெளிக்கு மற்றது அறிவல் யான் நின் சூள் அணைத்தாக நல்லார். சேரி தொடி உற்ற வடுவும் கூறிப் பொய்த்தார் கூர் உகிர் சாடிய மார்பும் குழைந்த நின் தாரும் தர் பட்ட சாந்தமும் சேரி அரி மதர் உன் கண்ணார் ஆராக் கவ்வின் பரிசு அழிந்த யாழ நின் மேனி கண்டு யானும் செரு ஒழிந்தேன் சென்றி இனி தெறியிழாய் தேற்றாய் சிவந்தனைக் காண்பாய் நீ தீது இன்மை ஆற்றின் நிருப்பல் பணிந்து அன்னதேல் ஆற்றல் காண் வேறுபட்டாங்கே கலுழ்தி அகப்படின் மாறுபட்டாங்கே மயங்குதி யாது ஒன்றும் கூறி உணர்த்தலும் வேண்டாது மற்று நீ மாணா செயினும் மறுத்து ஆங்கே நின்வயின் காணின் நெகிழும் என் நெஞ்சு ஆயின் என் உற்றாய் பேணாய் நீ பெட்பச் செயல். ஒரு தலைவன் தன் மீது சினம் கொண்ட தலைவியிடம் பேசுகிறான். அணைதற்குரிய மெல்லிய தோளையுடையவளே, நேற்றைக்கு நீ என்னோடு சண்டை போட்டதால் என் அணிகலன்கள் கலைந்தன. ஆனால் இன்று நான் அணிந்திருக்கும் நீல மலர், அல்லி, அனிச்சம், முல்லை, நறவம் போன்ற மலர்களால் தொடுத்த மாலையும் கண்ணியும் அழகாக இருக்கின்றன. நான் செய்யாத செயல்களைச் சொல்லி ஏன் இங்கு கோபித்துக் கொள்கிறாய்? சந்தேகத்தின் காரணமாக என்னை துன்புறுத்தாதே. நான் குற்றம் அற்றவன் என்பதை தெய்வம் உணர்த்தும், அதைக் காண் என்கிறான். அவனுடைய இந்தச் சூளுரையைக் கேட்ட தலைவி, நான் உன் சூளுரை சத்தியத்தை அறிவேன். ஆனால் பரத்தையரின் இறுக்கமான வளையல்களின் தழும்பு பதிந்த உன் மார்பையும் அவர்கள் கூர்மையான நகங்களால் கீறப்பட்ட உன் மார்பையும் குழைந்து கலைந்த உன் மாலையையும் பூசிய சாந்தும் சிதைந்து போன உன் தோற்றத்தையும் சேரியில் உள்ள மையுண்ட கண்களையுடைய பரத்தையர் உன்னை மன நிறைவாகத் தழுவியதால் அழிந்த உன் மேனியையும் கண்டு நான் உன்னோடு சண்டையிடுவதை விட்டுவிட்டேன். இனி நீ இங்கிருந்து போ என்று கோபமாகச் சொல்கிறாள். தலைவியின் கூற்றுக்குப் பிறகு தலைவன் மீண்டும் அவளை பார்த்து, அழகிய அணிகலன்களை அணிந்தவளே, நான் குற்றம் அற்றவன் என்பதை நீ நம்பாமல் சினந்து என்னை பார்க்கிறாய். உனக்கு நான் குற்றமற்றவன் என்பதை உன்னை வணங்கிச் சரியான வழியில் நிரூபிப்பேன் என்கிறான். அதை கேட்ட தலைவி, அப்படியானால் உன் குற்றமின்மையை நிரூபிக்கும் உன் திறமையைக் காண்பி. நான் சினந்து விலகினால் நீ வருந்துவது போல் அழுவாய். உன்னை குற்றம் செய்ததாகக் கண்டால் நீ எதுவும் அறியாதவன் போல் குழம்புவாய். நீ எதையும் சொல்லி எனக்கு உணர்த்தவும் வேண்டியதில்லை.
நீ தகாத செயல்களைச் செய்தாலும் உன்னை கண்டால் என் மனம் உருகிவிடுகிறதே, நான் என்ன செய்ய? நீயோ என் மீது அன்பில்லாமல் உன் விருப்பப்படி நடந்து கொள்கிறாய் என்று சினமும் வருத்தமுமாக பேசுகிறாள். சுருக்கம்: தலைவன் தான் குற்றமற்றவன் என மீண்டும் மீண்டும் வாதிட்டான். ஆனால் பரத்தையருடன் கொண்ட உறவுக்கு ஆதாரமாக அவன் மார்பில் இருந்த தழும்புகளையும் கலைந்த தோற்றத்தையும் தலைவி சுட்டிக்காட்டினாள். அவன் பொய் பேசுவதாகவும் தன்னோடு சண்டையிடுவதை விட்டுவிடுவதாகவும் கோபமாக கூறினாள். தலைவன் தன் குற்றமின்மையை நிரூபிக்க முனைந்த போதும் தலைவி அவன் பாசாங்கு செய்வதாக கூறினாள். அவன் தவறு செய்தாலும் தன் மனம் உருகிவிடுவதாகவும் அவன் தன்னோடு அன்பு இல்லாமல் தன் விருப்பப்படி நடப்பதாகவும் சினமும் வருத்தமுமாக பேசி முடிக்கிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.